அனைவருக்கும் வணக்கம். உங்களை at NEET Physics by Arun அப்படிங்கிற இந்த வீடியோ சேனலுக்கு வரவேற்கிறோம். இன்றைய வீடியோவில் நம்ம மின்னோட்டவியல், அதாவது Current Electricity அப்படிங்கிற பாடத்துல ஒரு கேள்வி நம்ம பார்க்க போறோம். என்ன கேள்வி சார் அது அப்படின்னு சொன்னா, ஒரு மீட்டர் சமண சுற்றின், மீட்டர் பிரிட்ஜ்னு சொல்லுவோம் இல்லையா, இடது இடைவெளியில் இணைக்கப்பட்ட ஒரு மின்தடை கம்பி, லெப்ட் கேப்ல ஒரு ரெசிஸ்டன்ஸ் வயர் பண்ணியிருக்கோம். வலது இடைவெளியில் இணைக்கப்பட்ட 10 ஓம் மின்தடையை, அதாவது ரைட் கேப்ல ஒரு 10 ஓம் ரெசிஸ்டன்ஸ், 10 ஓம் ரெசிஸ்டன்ஸ் போட்டிருக்கோம் மின்தடையை. சமண சுற்றின் நீளம் 3:2 என்னும் நிலையில் தொடுசாவி சுழி விலக்கம் செய்கிறது. அந்த இடத்துல அந்த ஜாக்கியை தான் நம்ம தமிழ்ல தொடுசாவின்னு சொல்றோம். பிரஸ் பண்ணும் பொழுது அந்த இடத்துல கல்வனாமீட்டர் சுழி விலக்கம் காட்டுகிறது. சரியா? அப்படின்னா என்ன சார் அர்த்தம்? அந்த இடத்தில் அந்த நீளத்தினுடைய தகவு விகிதமும் அந்த ரெசிஸ்டன்ஸ் மின்தடையினுடைய விகிதமும் ஒரு சமமாக இருக்கும். அதான் வீட்ஸ்டோன்ஸ் பிரிட்ஜ் என்று சொல்லக்கூடிய வீட்ஸ்டோன் சமண சுற்றுக்கான அந்த ஃபார்முலா கோவை. சரியா சார்? இப்போ மீட்டர் சமண சுற்றுன்னு சொன்னா அதுக்கு 1 மீட்டர் நீளம் இருக்கு, அது நமக்கு தெரியும். ஆனா இங்க இன்னொரு விஷயம் கொடுத்திருக்காங்க. மின்தடை கம்பியின், இந்த ரெண்டாவது லைன்ல இருக்கு இல்லையா, மின்தடை கம்பியின் அதனுடைய நீளம் 1.5 மீட்டர் எனில் அந்த கம்பியில் 1 ஓம் மின்தடைக்கான நீளம் எவ்வளவு? அது ஏதோ ஒரு நீளம் இருக்குது, 1.5 மீட்டர் நீளத்துல ஒரு குறிப்பிட்ட ரெசிஸ்டன்ஸ் வரப்போகுது. ஆனா 1 ஓமுக்கு எவ்வளவு இருக்குங்கிறத நம்ம பார்க்க சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இதுக்கு 4 ஃபார்முலா, சாரி 4 தெரிவுகள். 1.5 into 10 power -1 unit என்ன சார்? மீட்டர் தான். இது மீட்டர்னா இதுவும் மீட்டர் தான் இல்லையா? 1.5 into 10 power -2, 1 into 10 power -2, 1 into 10 power -1 என்ற 4 ஆப்ஷன்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. இந்த கேள்வியானது 2020ஆம் ஆண்டில் NEET தேர்வில் கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. சரியா? அப்ப மீட்டர் பிரிட்ஜ் அப்படிங்கிற எக்ஸ்பெரிமெண்ட், மீட்டர் சமண சுற்று பரிசோதனையில பாத்தீங்கன்னா கம்பி இடதுபுறத்தில் உள்ள நீளம் கம்பி உள்ள இந்த மின்தடை கம்பி கொடுக்கும் இல்லையா, அது இருக்கக்கூடிய இடதுபுறத்தில் நீளம் எவ்வளவு சார்? அந்த ரேஷியோ கொடுத்துருக்காங்க 3:2. 3:2னா 3 2 எவ்வளவு? 5 பங்கு சேர்ந்தது 1 மீட்டர் 100 சென்டிமீட்டர். அப்ப அதுல 3 பங்கு எவ்வளவு சார்? 60. அவ்வளவுதானே. 3 8 300/5 60 சென்டிமீட்டர். அப்ப 10 ஓம் இருக்கக்கூடிய வலதுபுறத்தில் அந்த பக்கம் எவ்வளவு சார்? 2, 3:2. அப்போ 5இல் 2இல் 5இல் 2 பங்கு 2/5 into 100 that is equal to 40 centimetre. இது 100னாலே இது 30, 60, இது 40, அவ்வளவுதான் கணக்கு இல்லையா? அடுத்தது இதுல இருந்து நம்ம என்ன கண்டுபிடிக்கலாம்? இந்த கம்பியினுடைய மின்தடை R, அதன் மதிப்பு கண்டுபிடிக்கலாம். எப்படி sir? R by 10 is equal to 60 by 40.
R by 10 is equal to 60/40. இந்த விகிதமும் இந்த விகிதமும் சமம். இந்த 10 அந்த சைடு கொண்டு போயிட்டா 60 into 10/40 is equal to ஒரு சைபர் சைபர் அடிச்சிடலாம். 60/4, ஒரு நாலு நாலு, 15 into 4 60. நமக்கு 15 நான்காம் வாய்ப்பாடு தெரியும், 15ஆம் வாய்ப்பாடும் தெரியும். சார் 15 ஓம். இப்போ இதுல 1 ஓமுக்கான நீளம் சார் கண்டுபிடிக்கிறது. 15 ஓமுக்கும் சேர்ந்து மொத்த நீளம் எவ்வளவு? அந்த 15 ஓமால வகுத்தாச்சு. கம்பியின் மொத்த நீளம் கொடுத்திருக்காங்க 1.5 மீட்டர். மொத்த மின்தடை 15 ohm. 1.5 divided by 15, it is equal to 0.1. So அதை எப்படி எழுதலாம்? 1 into 10 power minus 1 meter. So ஆக கம்பியில் 1 ஓம் மின்தடைக்கான நீளம் என்பது 1 into 10 power minus 1 meter. So option 4 நான்காவது தெரிவு சரியான விடை. சரியா? இதே Current Electricity மின்னோட்டவியல் சாப்டர்ல வேறு ஒரு கேள்வியை அடுத்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். அதுவரைக்கும் அனைவருக்கும் வணக்கம்.